தமிழகத்தில் கடந்த மாதம் அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியின் உறவினர்கள் வீட்டில் சோதனை செய்தனர். அந்த ரெய்டை தொடர்ந்து அமலாக்கத்துறை சென்னையில் உள்ள tasmac தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளிலும் மற்றும் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு தொடர்பான இடத்திலும் சோதனை செய்தனர். இந்த சோதனையானது தமிழக அரசியலை கடந்து இந்தியா முழுக்க பேசு பொருளாக மாறியது. அமலாக்கத்துறை சோதனை தொடர்பாக ஆயிரம் கோடி வரை மோசடி நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டது. இது ஒரு புறம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது அமைச்சர் senthilbalaji, நாங்கள் ஏதும் முறைகேடு செய்யவில்லை, அப்படி நடந்திருந்தால் சட்டப்படி சந்திப்போம் என சட்டப்பேரவைக்கு முன்பு பதில் கொடுத்தார். இதன்படியே தமிழக அரசின் அனுமதியின்றி அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரியும், விசாரணை என்ற பெயரில் tasmac அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது என்றும் தமிழக அரசின் உள்துறை செயலாளர் மற்றும் tasmac நிர்வாகம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பான ஆரம்பத்தில் விசாரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று இடைக்காலமாக தடை விதித்தது. இதனையடுத்து அந்த நீதிபதிகள் வழக்கிலிருந்து விலகினர். புதிய நீதிபதிகள் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பு நாற்பத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட பதில் மனுவை தாக்கல் செய்தது. அதில் பெண் ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப தாமதப்படுத்தியதாக tasmac நிர்வாகம் கூறியிருக்கிறது. இரவு நேரத்திற்கு முன்பே அனைத்து பெண் ஊழியர்களும் வீட்டிற்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இருப்பினும் tasmac பொது மேலாளர் சங்கீதா தனது சொந்த விருப்பப்படியே அலுவலகத்திலேயே தங்கியிருந்தார். விசாரணை என்ற போர்வையில் தனது ஊழியர்களை தொந்தரவு செய்ததாக tasmac நிர்வாகம் கூறுகிறது. ஆனால் எந்த ஒரு தனிப்பட்ட ஊழியரும் எந்தவிதமான துன்புறுத்தல் அல்லது மனித உரிமை மீறல் பற்றிய புகாரை எங்கள் மீது சொல்லாத போது tasmac நிறுவனம் எவ்வாறு அத்தகைய ரிட் மனுக்களை தாக்கல் செய்ய முடியும்? மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் tasmac மாவட்ட மேலாளர்களின் அலுவலகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கணக்கில் வராத பணம், அதிக விலைக்கு மதுபானங்களை விற்பனை செய்தல், பணி நியமனங்களுக்கு லஞ்சம் பெறுதல், மதுபானங்களை வழங்குவதற்காக tasmac அதிகாரிகள் மற்றும் மதுபான ஆலைகளுக்கு இடையிலான தெளிவற்ற பரிவர்த்தனைகள் மற்றும் பலவற்றுடன் தொடர்புடைய எஃப் ஐ ஆர்கள் ஏற்கனவே உள்ளன என நாற்பத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் தமிழக அரசுக்கு நெற்றி பொட்டில் அடித்தது போன்று பதில் கொடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. இதன் மூலம் அரசு senthilbalaji உள்ளிட்ட சில திமுகவினரை காப்பாற்ற ஸ்டாலின் எடுத்த முயற்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது. மேலும் திமுக சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டதாகவும் இனிவரும் நாட்களில் அரசு தரப்பில் இருந்து என்னதான் புது கேள்விகளை எழுப்பினாலும் அமலாக்கத்துறை இறங்கி தமிழக அரசுக்கு பாடம் கற்பிக்கும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.